नारायण अखिलगुरो भगवन्नमस्ते. सर्वत्र गोविन्दनामसङ्कीर्तनं गोविन्दा गोविन्दा. நாராயணியம் நாராயணியம் வந்து யார் எழுதினான்னா மேல்பத்தூர்லேருந்து நாராயண பட்டதிரி. அவர் தான் நாராயணியத்தை ரச்சயிதா. அவர் அவர் தான் எழுதியிருக்கா. ஸோ நாராயணியம்னா என்னது? நாராயணியம் வந்து பாகவதம். எல்லாருக்கும் பாகவதம், ஸ்ரீமத் பாகவதம் கேட்டிருப்பேன். பாகவதத்தோட சாரம் இது. சாரம்னா அதனோட நெக்டர் ஆஃப் பாகவதம் சொல்லலாம். பாகவதத்தில் வந்து பதினெட்டாயிரம் ஸ்லோகம் இருக்குது. It's vast, ரொம்ப பெருசது. எயிட்டீன் தௌசண்ட் ஸ்லோகாஸு. அதில் பன்னெண்டு ஸ்கந்தம், cantos, twelve cantos, three hundred and thirty five chapters it contains. அது பெரிய ஒரு சமுத்திரம் மாதிரி. அந்த இதை வந்து பாகவதத்தை நாராயண பட்டதிரி என்ன பண்ணியிருக்கான்னா அப்படியே ஸ்குவீஸ் பண்ணியிருக்கா. அது ஒரு நெக்டர் ஆஃப் பாகவதம் சொல்கிறது நாராயணியத்தை. அதை அப்படியே ஸ்குவீஸ் பண்ணி நம்மளுக்கு அதை பிழிஞ்சு எடுத்து கொடுத்துருக்கா. அந்த ரசத்தை மாத்திரம், பாகவத ரசம் தான் இது சாரம். ஸோ அதனால இங்கே வந்து தௌசண்ட் தேர்ட்டி ஃபோர் ஸ்லோகாஸ் தான் இருக்குதுல. இந்த ஆயிரத்தி முப்பத்தி நாலு ஸ்லோகத்தை வந்து நீங்கள் படிச்சேன்னா பாகவதம் படித்ததுக்கு ஈக்குவலண்ட் இது. ஏன்னா அதுலேருந்து ஃபஸ்ட்டு கேண்டோலேருந்து பன்னெண்டாம் கேண்டோ வரை இருக்கிற எல்லா ஸ்லோகத்தோட அந்த சாரம் இந்த நாராயணியத்தில் கம்ப்ளீட்டாக வந்து விடுறது. ஸோ நாராயண பட்டதிரி வந்து பெரிய சம்ஸ்கிருத ஸ்காலர் அவர். அது அவர் வந்து நிறைய சின்னத்துலேருந்தே எல்லாம் ரொம்ப நாலேஜ் உள்ளது உள்ள ஒரு ஆள் பட்டதிரி. அவர் வந்து என்ன பண்ணுறா, இந்த பிரக்ரியா சொல்கிறப்பட்ட இது, அப்புறம் சான்ஸ்கிரிட் கிராமரு, வியாக்கரணம், மிமாம்சம், அர்த்த சாஸ்திரங்கள், ஜோதிஷம் எல்லாமே படிச்சிருக்கா. எல்லாமே அவருக்கு வந்து சின்ன ஏஜில் பத்து பதினாறு வயசாக இருக்கிற அந்த குழந்தை ஏஜ்லேருந்தே அவருக்கு எல்லாம் தெரியும். அவ அப்பாவும் பெரிய ஸ்காலர். அதனால என்ன ஆகுதுன்னா அவருக்கு குழந்தையிலேருந்தே நல்ல ஒரு அபியாசம், வித்யாபியாசம் கிடைக்கிறதுனால சின்னதுலேயே வந்து அவர் நல்லா எல்லாமே பாராயணம் பண்ணி வேதம் சாஸ்திரங்கள் எல்லாமே அவருக்கு மனப்பாடமாக எல்லாமே தெரியும். அந்த மாதிரி இருப்பார். ஸோ அவருக்கு வந்து நாலஞ்சு குரு. ஃபர்ஸ்ட் அவ அப்பாட்டே படிக்கிறா, அப்புறம் அவரோட பெரிய ஒரு அண்ணா இருப்பார், அண்ணாட்ட படிக்கிறா, அப்புறம் மாதவாச்சாரியான்னு சொல்லி அவர்கிட்ட ரிக்வேதத்தை படிக்கிறா. இப்படி பல குருகள்கிட்ட படிச்சுட்டு கடைசியில் அச்சுத பிஷாரடி சொல்லி ஒரு குருட்ட வரா அவர். அவர்கிட்ட இந்த வியாக்கரணம் படிக்கிறார். வியாக்கரணம் கிராமர், சம்ஸ்கிருத வியாக்கரணங்கள் இதெல்லாம் நிறைய படிக்கிறா. படிக்கிறது என்ன ஆகுது, அவ அவர் ஒரு டீனேஜ் வந்தாயாச்சு, கல்யாண பிராயமாக இருக்கா. அந்த சமயத்தில் அந்த அச்சுத பிஷாரடி இந்த குரு இருக்கா இல்லையா, அவரோட ஒரு மருமகள், ஒரு நீஸ் அவ அவ ஆத்துல இருக்கா. இவருக்கு வந்து அந்த மருமகள் கூட கல்யாணம் பண்ணி விடுறா. ஸோ இவர் ரொம்ப எல்லாமே சிட்டையா எல்லாம் அப் டு டேட்டா எல்லாம் பண்ணப்பட்டவர் யாரு, நாராயண பட்டதிரி. என்ன ஆகுது, கல்யாணம் எல்லாம் பண்ணின பின்ன இவருக்கு கொஞ்சம் அதுலலாம் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சு விடுறது. எப்போதுமே பொண்டாட்டி கூட இருக்கிறது, ரொம்ப நேரம் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. அதனால என்ன ஆகுதுன்னா தான் பண்ணிட்டு இருக்கிற காரியங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி விட்றா. அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டும் வரதில்லை அவருக்கு. ரொம்ப ராத்திரி நேரம் நிறைய தூங்குறது, கார்த்தால லேட்டாக எழுந்திருக்கிறது. அதனால என்னன்னா கார்த்தால பண்ணப்பட்ட டியூட்டி, சந்தியாவந்தனம், குளி, ஜபம் இதெல்லாமே அவரோட குறைஞ்சு போயிடுறது. இது கொஞ்சம் காலமாக நடக்கிறது. இந்த குரு பார்த்துட்டே இருக்கா, இவரோட லைஃப் ஸ்டைல் எப்படி வித்தியாசம் வந்துருக்கு பார்க்குறா. பார்த்துட்டு ஒரு நாளைக்கு அவர் வந்து அவரோட டைமுக்கு கிளாஸ் ஆரம்பிக்கிறா. எல்லாம் அவரோட சிஷ்யகணங்கள் எல்லாம் வந்து உட்காந்துட்டு இருக்கா கிளாஸில். இவர் வந்துட்டல, யாரும் பட்டத்திரி வரலை அப்போ. அதனால இவர் கிளாஸ் ஆரம்பிக்கிறா. ஆரம்பிக்க ஆரம்பிச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஆறத்துக்குள்ளே இவர் ஏந்திருந்து அப்போதான் தூங்கி ஏந்திருந்து வரா குளிக்கிறதுக்குன்னு. அப்போ இவர் பார்க்குறா, குரு பார்த்துட்டு ஜஸ்ட் ஒரு வார்த்தை தான் சொல்கிறா, ஷே என்ன ஜென்மம் இது, எத்தனை நல்ல ஜென்மம், பிராமண ஜென்மமாக எடுத்துட்டு அப்படியே சமயத்தை களைஞ்சிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி சொல்கிறது இவரோட காதில் விழுந்து விடுறது. அந்த காதில் அந்த வார்த்தையை எடுத்துன்னு அப்படியே அவர் நேராக குளிக்க போகிறா. குளத்துல போய் குளிச்சுட்டு வரத்துக்குள்ளே இந்த நாராயண பட்டதிரிக்கு அப்படியே மாறி விடுறா. அவர் அந்த இருந்த அந்த சுபாவம் எல்லாம் போயிடுறது. ஒரு லேசினஸ்ஸாக இருந்தா இல்லையா, பொண்டாட்டி கூட எப்போதும் இருக்கிறா அந்த இதெல்லாம் விட்டு விடுறா. குளிச்சு வந்ததுமே ஒரு ஃப்ரெஷ் ஆகிட்டு அவர் வந்து இன்னும் புதிய ஒரு நாராயணனாக மாறி விடுறா. அவருக்கு அப்போ தான் ரியலைஸ் ஆகுது, ஐயோ நம்ம டைம் வேஸ்ட் பண்ணி விட்டோமே, குரு கிட்ட எத்தனைலாம் படிக்கிறதுக்கு இருந்தது அதை வேஸ்ட் பண்ணி விட்டோமே சொல்லி அதெல்லாம் விட்டுடுறா. விட்டுவிட்டு பழைய சிஷ்யனை மாதிரி ஆகி தன்னோட குருட்ட வந்து அப்படியே மன்னிப்பு கேட்குறாளாம். என்னை மன்னிச்சுடுங்கோ, நான் ஏதோ ஒரு இதில் தப்பு பண்ணி விட்டேன், இப்படி இனி நான் அந்த மாதிரி இருக்க மாட்டேன், உங்கள்கிட்ட நிறைய படிக்கிறதுக்கு எனக்கு இருக்குன்னு சொல்லி அவர்கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சு விட்றான். அவர்கிட்ட அப்புறம் திருப்பி வித்யாரம்பத்தை ஆரம்பிக்கிறான். ஏன்னா இவர் வந்து சின்ன சின்னதே நல்லா படிக்கிற குழந்தையானதுனால ஒருக்கா சொல்லி கொடுத்தா போருமா, அப்படி கிராஸ்ப் பண்ண முடியும் அவரால். அதனால என்ன சொல்லி கொடுத்தாலும் டக்கு டக்கு டக்குன்னு அவருக்கு அதெல்லாம் அவரோட மைண்டில் போயிட்டு இருந்தது. அதனால ரொம்ப ஃபாஸ்ட்டாக என்ன சொல்லி கொடுத்தாலும் படிச்சுட்டு இருந்தா. ஸோ இப்படி இருக்கிறது என்ன ஆகுது, குருவுக்கு வந்து ஒரு வியாதி வந்து விடுறது. அவருக்கு வந்து இந்த ருமட்டாலஜி சொல்கிறோம் இல்லையா, அந்த வியாதி வந்து விடுறது. அதனால என்ன ஆகுது, அவருக்கு அவரால் உட்காரவோ நிற்கவோ ஒன்றும் முடியறதில்லை. ஸோ நாராயண பட்டத்திரி என்ன பண்ணுறா, நம்ம வந்து குருவுக்கு ஏதாவது ஒன்று நம்ம பண்ணணும் இல்லையா, அதனால குருவோட வியாதியை நம்மளை எடுத்துன்னு விடலான்னு சொல்லிவிட்டு குருவோட வியாதியை வந்து இவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறாளாம். ஒரு யோகா இதனால வந்து அதுக்கு கர்ம விபாகம் சொல்லி சொல்லுவா. அப்படின்னா அவர் பண்ணின கர்மாவெல்லாம் இவர் தன்னோட கர்மால சேர்த்தின்னு விடுறா. அதனால குருவுக்கு வந்த வியாதியெல்லாம் என்ன ஆகுது, இவருக்கு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆயிடுறது, ரோகமெல்லாம் இவருக்கு கிடைச்சி விடுறது. அது வந்து ரொம்ப வந்து பெயின்ஃபுல்லாக இருக்குமாம் அந்த வியாதி இவரால் இவருக்கும் அந்த. அதனால ஒரு குருவுக்கு வந்து வியாதியெல்லாம் மாறி விடுறது, சிஷ்யனுக்கு அந்த வியாதியெல்லாம் கிடைச்சி விடுறது, அந்த ரோகம் இவருக்கு கிடைச்சி விடுறது. ஸோ இந்த வியாதியை வச்சுட்டு இவர் என்ன பண்றா, ரொம்ப கஷ்டப்படுறா, என்ன பண்ணணும்னு தெரியலை. அதனால எல்லாரும் நிறைய அந்த குருவும் தனக்கு வியாதி இருக்கத்தான் நிறைய வைத்தியனெல்லாம் பார்த்தா அதுக்கு எந்த க்யூரும் அவரால் பண்ணிக்க முடியலை, கிடைக்கிறது இல்லை. அதே மாதிரி பட்டதிரிக்கு வந்தப்போ இவரும் நிறைய வைத்தியரெல்லாம் போய் பார்க்குறா. அந்த காலத்தில் வைத்தியன் சொல்லுவா டாக்டருக்கு, வைத்தியனை இப்போ பார்க்குறா, என்னெல்லாமோ கஷாயம் அது இது குழம்பு எல்லாம் வச்சு பார்க்குறா. என்ன பண்ணிட்டோம் அந்த வியாதிக்கு ஒரு நிவர்த்தி லாய்க்கு ஆயிடுறது, அது மாறுறதே இல்லை இவருக்கு. அதனால என்ன பண்ணுறா, வேற ஒன்றுமே வழி இல்லைன்னு சொல்லிட்டு குருவாயூர் போகலாம். ஏன்னா குருவாயூரப்பன் வந்து எப்படித்தானே எல்லா வியாதியும் மாற்றி கொடுக்கப்பட்ட ஒரு தெய்வம். அப்படி இவருக்கு யாரோ சொன்னதுனால இவர் நினைக்கிறா சரி குருவாயூருக்கு போகலான்னு. அவரால் நடந்து போகவும் ஒன்றும் முடியறதில்லை. அவரோட அண்ணா கூட வரா.
அவரோட அண்ணா கூட குருவாயூருக்கு போகிறான். அப்போ என்ன ஆகுது, இவர் போகிறதுக்கு முன்னால் அவரோட ஒரு இன்னொரு இவர் எழுத்தச்சன் சொல்லி அவர் ஒரு பெரிய பொயட்டு ஆஸ் வெல் ஆஸ் ஒரு டி டிவோட்டி. அவர் அவர் வந்து இவரோட ஊரில் வந்திருப்பா. அப்போ இவரோட இவர் என்ன பண்ணுவான்னா அவரோட ஒரு ஆளை அனுப்புகிறார். எழுத்தச்சனை போய் பார்த்துட்டு அவர்கிட்ட கேட்டு அவர் ஜோசியம் சொல்லுவார். அதனால எனக்கு இப்படி வியாதி வந்திருக்கே, இது எப்படி போகும், இதுக்கு ஏதாவது ஒரு க்யூர் பண்ணுறதுக்கு ஏதாவது உபாயம் இருக்கா கேட்டுண்டு வா சொல்லி அனுப்புகிறான். ஸோ இவரோட ஒரு ஆள் போய் அவர்கிட்ட கேட்குறா, இந்த மாதிரி நாராயண பட்டதிரி அனுப்பியிருக்கா, வியாதியில் ரொம்ப வேதனையில் இருக்கா அவர், அவருக்கு ஏதாவது ஒரு உபாயம் சொல்லி கொடுங்கோ சொல்லி. ஸோ அவர் என்ன சொல்கிறார், எழுத்தச்சன் மீன் கூட்டி தொடங்கிக்கோளு அப்படின்னு சொல்லி சொல்கிறான் மலையாளத்தில். அந்த ஆளுக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இவரெல்லாம் நாராயண பட்டத்திரினா பிராமணர், அவர் மீனெல்லாம் சாப்பிட மாட்டாளே, இவர் போய் என்னத்துக்கு இப்படி மீனை கொட்டி மீன் மீன் கூட்டி கழி கழிக்கான்னு சொல்லி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவருக்கு தெரியறதில்லை. அவர் சரி நேராக வந்து நாராயண பட்டதிரி கிட்ட சொல்கிறா, இந்த மாதிரி போனேன், ஆனால் இன்னும் எனக்கு அவர் சொன்ன இது பிடிக்கலை, அவர் இப்படி எப்படி சொல்லுவா சொல்லி கேட்குறா. என்ன சொன்னா சொல்லுன்னப்ப சொல்கிறா, மீன் கூட்டி தொடங்கும் அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லியிருக்கா அவங்ககிட்ட அப்படிங்கிறா. நீ எப்படி மீன் சாப்பிடுவாய், நீ பிராமணன் அல்லவா, மீன் சாப்பிட மாட்டேன்னு. ஆனால் இவரே பெரிய வித்வான் இல்லையா, பெரிய பண்டிதர். அதனால பண்டிதருக்கு பண்டிதரோட லாங்குவேஜ் மனசிலாகும் என்ன சொல்றா சொல்லி. இவருக்கு அது தெரிஞ்சு விடுறது அவரோட என்ன வாக்கும் உள் Meaning சொல்லி. அப்போ அவர் சொல்றா, அவரை சொன்ன அர்த்தம் வேறையாக்கும், மீன் சாப்பிட சொல்லலை, மீன் கூட்டி தொடங்கும்னா இது வந்து மத்ஸ்யாவதாரத்திலேருந்து நீ பகவானே நீ பஜி அப்படின்னு சொல்லி எங்கிட்ட ஒரு இது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காத்ததான்னு சொல்லி நேராக என்ன பண்ணுறா, இவரால் நடக்க முடியறதில்லை. அவரோட அண்ணாவும் இந்த ஆளுமா தூக்கிட்டு வர குருவாயூருக்கு கூட்டிகிட்டு போகிறா. ஸோ குருவாயூரில் போயிட்டு குருவாயூரப்பனோட நடைக்கு முன்னால் உட்காந்துட்டு நாராயணியத்தை எழுத தொடங்குறா. மத்ஸ்ய அவதாரத்துலேருந்து தொடங்கி பத்து அவதாரம், இருபத்தி நாலு அவதாரம் உண்டு. அது அல்லாதக்கு நிறைய அவதாரம் பகவானோட உண்டு. ஆனால் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாப் டென் அவதாரம் சொன்னால் இந்த பத்து அவதாரங்கள். ஸோ இந்த அவதாரத்தை எழுத சொல்லியிருக்கான்னு அவருக்கு அது புரிஞ்சு விடுறது. அதனால குருவாயூரில் போய் உட்காந்துட்டு அந்த க்ஷேத்திரத்தில் குருவாயூரப்பன் முன்னாலேயே எழுதுறா. ஸோ எழுதுறது என்ன, எல்லா சாப்டருமே இது ஃபஸ்ட்டு த்ரீ சாப்டர் அவர் வியாதி பற்றி ரெண்டு சாப்டர் சொல்லுறது இல்லை. மூணாவது சாப்டர் பார்த்தா அவருக்கு வேதனை, அந்த வலி வந்து தாங்க முடியறதில்லை, ரொம்ப பெயின் அனுபவிக்கிறா. ஸோ அந்த சமயம் என்ன பண்ணுறா, பகவான்கிட்ட அழுதுன்னு சொல்கிறா, Krishna குருவாயூரப்பா எனக்கு இப்படி நீ எனக்கு வேதனையை கொடுக்கறியே, எனக்கு ஒரு ஆரோக்கியம் சொல்லப்பட்டது ஒன்றுமே இல்லையே என்னோட உடம்புல, ஒரு சின்ன ஆரோக்கியத்தை கொடு, நான் பெரிய இதெல்லாம் கேட்கல உங்ககிட்ட, ஆரோக்கியம் எப்படி வேணும்னா ஒன்னே பஜிக்கிறதுக்கு ஒன்றை தொடர்றதுக்குள்ள ஆரோக்கியம் மாத்திரம் எனக்கு தந்தா போதும், அல்லாதக்கு எனக்கு வேற பெரிய ஆரோக்கியமாக ஒன்றும் வேண்டாம், எப்போவுமே Krishna உன்னை நினைக்கிற மாதிரி உள்ள ஒரு ஆரோக்கியத்தை கொடு, உன்னை பற்றி ஸ்மரிக்கிறதுக்குள்ள ஆரோக்கியத்தை கொடுன்னு கேட்டுக்கிறா. அந்த மாதிரி இவரோட ஆரோக்கியம் வந்து சரியாகிறதே இல்லை, அந்த வியாதி மாறுறதே இல்லை. டெய்லி வரா குருவாயூர் கோவிலில் பகவான் முன்னால் உட்கார்றா, ஒரு ஒரு சாப்டராக எழுதுறா. அப்படி நூறு நாளைக்கு எழுதுறா. இதில் நூறு சாப்டர் இருக்குது. ஸோ நூறு நாளைக்கு எழுதுறா. லாஸ்ட் டே வந்து பகவானை வந்து வேணுகோபால ஸ்வரூபனா பார்க்குறா.
Krishna ஐ வந்து வேணுகோபால்னா பார்க்குறா. இங்கே Krishna குருவாயூரில் இருக்கிறது எப்படின்னா சங்கு சக்கரம் கதா பத்மத்தோட பகவான் இருக்காங்க. ரொம்ப குட்டி Krishna தான். நீங்கள் நிறைய பேர் குருவாயூரில் பார்த்துருப்பேன். குட்டி Krishna தான், ஒன்றரை அடி தான் Krishna ஓட சைஸ் அங்கே. ஆனால் மூர்த்தி சின்னதானாலும் கீர்த்தி ரொம்ப ரொம்ப பெருசு. அந்த குருவாயூரப்பனை நினச்சிட்டு ஸோ குருவாயூரப்பனே மூணு வயசு ஒரு உன்னி கண்ணனா வந்து இவர் சொல்கிற அந்த கதையெல்லாம் கேட்டு அவர் ஒரு ஒருக்கான் கேட்பாளாம், நான் இப்படி பண்ணினியா Krishna, நீ இது பண்ணினியா, இந்த மாதிரி சேஷ்டை பண்ணினியாமே, நீ இது இப்படி பண்ணினியாமே கேட்கறதெல்லாம் அவர் தலையை ஆட்டி ஆட்டி கொடுக்குறாளாம். ஆமாம் பட்டத்திரி, நான் இப்படி பண்ணினேன் அப்படி பண்ணேன். ஏன்னா பகவானுக்கே ஒரு ஆசை இருந்துதான் தன்னோட லீலையை திருப்பி கேட்கணும்னு சொல்லி. அதனால தான் இவருக்கு வியாதியை கொடுத்து பட்டத்திரி மூலமாக இந்த நாராயணியத்தை எழுத வைக்கிறான். அதுவும் அல்லாதக்கு இனி கலியுகம் வரப்போகிறதெல்லாம் இனி அடுத்தது கலியுகம். ஸோ கலியுகத்தில் யாருக்கும் நேரமே இல்லை, எல்லாரும் பிஸி, அது வேலை இந்த வேலை அந்த வேலைன்னு கடைசியில் என்னன்னா நம்ம வந்து பகவானை மறந்து போயிடுறோம். பாக்கி எல்லாத்துக்கும் டைம் வச்சுக்க முடியறது, இந்த ஒரு அஞ்சு பத்து மினிட் நம்மளால உட்கார முடியறதில்லை. அதனால பாகவதம் எல்லாம் பதினெட்டாயிரம் ஸ்லோகம் எங்கே படிக்க முடியும் இல்லையா எல்லாருக்கும். அதனாலே பகவான் வந்து ஆயிரத்தி முப்பத்தி நாலு ஸ்லோகம்னா ஒரு செவன் ஹவர்ஸ் நம்மளால படித்து முடித்து முடிச்சு விடலாம். ஆறு மணிக்கு ஒரு போரும், சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ்க்குள்ள. ஸோ அதனால அதை அப்படியே சுருக்கமாக சுருக்கி, இது எப்படின்னா நீங்கள் பசுவை வாங்கி பாலை கறந்து அதை காய்ச்சி அதை ஆற்றி தயிராக உரோத்தி கடைஞ்சி வெண்ணெயை எடுத்து கையில் கொடுத்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் நாராயணியம். ஸோ பாகவதம் சொல்லப்பட்டது பெரிய கடல், தயிர் கடல் அது. அந்த தயிர் கடல் அப்படியே கடைஞ்சிருக்கா நாராயண பட்டதிரி. கடைஞ்சி எடுத்த வெண்ணெய் நம்ம கையில் கொடுத்துருக்கா. அத்தனை சுலபமாக நம்மளுக்கு கிடச்சிருக்குது. அதனால இதை படிச்சதுன்னா நம்மளுக்கு சகல வியாதியும் போகும். ஆனால் பூர்ண நம்பிக்கையோடு படிக்கணும். யாரெல்லாம் விஸ்வாசத்தோடு படிக்கிறா அவளை குருவாயூரப்பன் கை விட மாட்டார். ஏன்னா பட்டத்திரி இதெல்லாம் எழுதிட்டு பகவான்கிட்ட வேண்டிக்கிறான், இதெல்லாம் எழுதினேனே நீ என்ன எனக்கு இது தராய், வியாதியை மாற்றி கொடுத்தாய், என்ன மாதிரி எத்தனை பேர் படிக்க போறா ஃபியூச்சர்ல இல்லையா. அதனால பகவான் என்ன சொல்றா, அப்ப படிக்கிறத நான் அங்கே உத்தவரை அனுப்புறேன் அப்படிங்கிறா. எங்கெல்லாம் என்னோட நாராயணம் படிக்கிற கேட்கறது படி அந்த பாராயணம் அங்கே உத்த, இப்போ எப்படி ராமாயணம் எல்லாம் படிச்சா ஹனுமான் வந்து உட்கார்றா சொல்றோம் இல்லையா, ராமநாமம் கேட்டாலே ஹனுமான் வரா. அந்த மாதிரி நாராயணத்தை சொன்னா உத்தவரை அனுப்புறேங்கிறா. பட்டதிரி ஒத்துக்கிறது இல்லை அதுக்கு. இல்லை குருவாயூரப்பா, நான் உன்னோட நாமத்தை ஜபிக்கிறதுக்காக எழுதியிருக்கேன், எங்கெல்லாம் நாராயணிய பாராயணம் நடக்கிறதோ, நாராயணியம் யாரெல்லாம் ஜபிக்கிறாளோ அந்த பூர்ண விஸ்வாசத்தோட அங்க நீயே வரணும்னு சொல்லி கேட்டிருக்காளாம். பகவான் ப்ராமிஸ் பண்ணியிருக்கா. அது சத்தியமா நம்மளுக்கு அந்த ஃபீலிங் வரும். நம்ம பக்தி ஸ்ரத்தையோட அந்த நாராயணத்தை படிச்சோம்னா குருவாயூரப்பனோட சாநித்தியம் நம்மளுக்கு அங்கே ஃபீல் பண்ணும். அதனால பகவானும் ப்ராமிஸ் பண்ணியிருக்கார் வட்டதிரிக்கு, எங்கெல்லாம் நாராயணியம் யாரெல்லாம் படிக்கிறா அந்த மேடமெல்லாம் நானே பிரத்யட்சமா வரேன்னு சொல்லி. ஸோ அந்த பக்தியோட இருந்தால் நம்மளுக்கு அந்த ஃபீலிங் பகவான் கண்டிப்பாக கொடுப்பா. ஸோ எது குருவாயூரப்ப குருவாயூரே இவர் சூஸ் பண்ணினா இல்லையா, எத்தனையோ கோவில்லாம் இருக்குது. எப்படி குருவாயூர் வந்தது? குருவாயூர் எப்படி வந்ததுன்னா சுத்தப்பர் கிருஷ்ணி சொல்லி ஒரு தம்பதிகள். அவள் பெரிய ஹரிபக்தர். அவளுக்கு ரொம்ப வருஷமா கல இதாயிட்டு குழந்தை பிறக்கிறது இல்லை. அதனால அந்த சுத்தப்பரும் கிருஷ்ணியும் பகவானை நினைச்சு ரொம்ப காலம் விரதம் எல்லாம் வச்சு தபசெல்லாம் பண்றா.
அப்போ பகவான் அவளுக்கு நாராயணன் வந்து அத்தனை வேகம் பிரத்யட்சமாக மாட்டார். சிவன் சிவபகவானா வேகம் பிரத்யட்சமாவார். அவர் ஆசுதோஷ் என்ன கேட்டாலும் கொடுப்பார். நாராயணர் எப்படின்னா நிறைய வந்து நம்மளை டெஸ்ட் பண்ணுவான், அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை கொடுப்பா. அந்த மாதிரி இந்த சுதபர் கிருஷ்ணிக்கு ரொம்ப வருஷம் தபசெல்லாம் இருந்து நிறைய பயோவிரதங்கள் அது இதெல்லாம் வச்ச பின்ன பகவான் அவளுக்கு காட்சி கொடுக்குறானாம். கொடுத்துட்டு கேட்குறா. அவரை பார்த்ததுமே சுத்தபர் கிருஷ்ணன் என்ன கேட்குறா, மூணு டைம் ஒரே வரத்தை கேட்குறா. ஒன்றை போலே ஒரு குழந்தை வேணும், ஒன்றை போலே ஒரு குழந்தை வேணும், நீயே எங்களுக்கு குழந்தையா பிறக்கணும்னு மூணு டைம் ஒரே வரத்தை கேட்குறா. ஸோ அதனால பகவான் சொல்றா, என்னை போல நீ வேற யாரும் இல்லை இல்லையா, நான் பகவான் வந்து ஒருத்தர் தான், நான் ஒருத்தன் தான் இருக்கேன், அதனால உங்களுக்கு நான் மூணு ஜென்மாவா உங்களுக்கு நான் குழந்தையா பிறக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஸோ அந்த மூணு ஜென்மால ஃபர்ஸ்ட் கிருஷ்ணி சுதப்பருக்கு வந்து கிருஷ்ணி கர்ப்பனா பகவான் நாராயணனா பிறக்கிறான். அடுத்ததுல அதே கிருஷ்ணி சுதப்பர் வந்து அதித்தி கஷ்யப்பரா பிறக்கிறா. அவளுக்கு வாமனரா பிறந்து பகவானுக்கு கேசவன்னும் பேரு. ஸோ வாமன ரூபமா பகவான் பிறக்கிறா. மூணாமத்த ஜென்மத்துல இதே கிருஷ்ணி சுதபர் வந்து தேவகி வசுதேவரா பிறக்கிறா. ஸோ தேவகி வசுதேவருக்கு வாசுதேவனா, வாசுதேவ கிருஷ்ணனா மாதவன் சொல்லி பகவானுக்கு பேரு. ஆவணி மாசம் அஷ்டமி திதி ரோஹிணி நட்சத்திரத்துல கிருஷ்ணனா பிறக்கிறா. இந்த மாதிரி மூணு ஒரே வரத்தை மூணு வாட்டி கேட்டதுனால அவருக்கு மூணு ஜென்மாவை கொடுத்து பகவான் பிறக்கிறா. ஸோ இந்த கிருஷ்ணாவதாரம் எல்லாம் நடக்கிறது. கிருஷ்ணாவதாரம் கழிஞ்சு பகவான் வந்து தன்னோட இந்த என்ன மனுஷ ரூபமாக தானே வந்திருக்கார் ராமனும் கிருஷ்ணனுமா. அதனால மனுஷ ரூபமாக வந்தால் இந்த பூமியை விட்டு போகணும். ஸோ அவருக்கும் ஒரு சமயம் உண்டு, இத்தனை சமயம் வரை தான் பூமியில இருப்பா. அந்த அவதாரம் காலம் முடிஞ்சாச்சுன்னா அவர் வைகுண்ட லோகத்துக்கு போயிடுவா. ஸோ அந்த மாதிரி கிருஷ்ணனோட இந்த வந்து தர்மஸ்தாபனை எல்லாம் பண்ணியாச்சு, மகாபாரத யுத்தமெல்லாம் முடிச்சு அவ அவளுக்கு கொடுக்குற ராஜ்யத்தை எல்லாம் கொடுத்தாயாச்சு. அவர் அதனால அதுக்கப்புறம் ஒரு ஒரு பாண்டவா பாண்டவமார் திரௌபதி எல்லாரும் சொர்க்கத்துக்கு போயிடுறா. கடைசியில இவரோட காலம் முடிஞ்சதுனால இவர் என்ன பண்றாளாம், தன்னோட லோகமான வைகுண்ட லோகத்துக்கு போறான். ஸோ வைகுண்ட லோகத்துக்கு போகிறத உத்தவர் ரொம்ப க்ளோஸ் பகவானுக்கு. அவர் சொல்றா, பகவானே நீ என்னை விட்டுட்டு போனா நான் எப்படி இருப்பேன் இந்த பூலோகத்துல, நீ இல்லாதக்கு என்னால் ஒரு நிமிஷம் நினைக்க முடியலையே சொல்லி. ஸோ பகவான் சொல்றா, இல்லை உத்தவரே, ஒன்றுல நீங்க இந்த பூமியில இருக்கணும், இல்லை நான் இருக்கணும். என்னோட அவதார சமயம் முடிஞ்சதுனால எனக்கு இங்கே பூமியில இருக்க முடியாது, அதனால எனக்கு கண்டிப்பா போய்த்தான் ஆகணும். அதனால நீங்க இங்க இந்த பூமியில இருக்கிற வரை இந்த பூமி வந்து என்னைக்குமே சுபிக்ஷமா இருக்கும், எந்த தொந்தரவும் இல்லாதக்கு இருக்கும். ஏன்னா அவர் வந்து எப்போதுமே கிருஷ்ணநாமத்தை ஜபிச்சுன்னு இருக்கப்பட்டவர், நீங்க அவர் எப்பவும் தபஸ் பண்றவர். அதனால இப்போ உத்தரகாண்டில் வந்து அவரோட சாநித்தியம் இருக்கு உத்தவர். இந்த மாதிரி நிறைய ரிஷிகள், வியாசர், இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால தான் இன்னைக்கு பூமி வந்து பூமியை தாங்கின்னு இருக்கு அவரோட தபோபலத்தினால. அந்த மாதிரி சொல்லி பகவான் என்ன பண்றா, வைகுண்டத்துக்கு அவர் போயிடுறா. ஸோ இந்த விருஷ்ணி சுத்தப்பர்மினால சொன்னேன் இல்லையா, அவர் வந்து பகவானை தபஸ் பண்ணி பகவான் பிரத்யட்சமானப்போ பகவான் வந்து இவருக்கு ஒரு விக்கிரகத்தை கொடுக்குறா. சிலாரூபமா இருக்கிறது, அஞ்சனக்கல், பாதாள அஞ்சனக்கல் சொல்லுவாது. ஸோ அந்த மாதிரி ஒரு விக்கிரகம், அது ஒன்னரை அடி விக்கிரகம் இருக்கு. அந்த சைஸ் வந்து ஒன்னரை அடி தான் அதுக்கு. ஸோ அந்த விக்கிரகத்தை இவாளுக்கு கொடுக்குறா.
கொடுத்துட்டு இந்த தம்பதிகள்கிட்ட சொல்றான், இந்த விக்கிரகத்தை நீங்க பூஜை பண்ணுங்கோ, அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு பிள்ளையா பிறக்கிறேன்னு சொல்லி விருஷ்ணி கர்ப்பனா கிருஷ்ணி கர்ப்பனா பகவான் பிறக்கிறான். இதே விக்கிரகத்தை அடுத்தது அதித்தி கஷ்யப்பரும் பூஜிக்கிறான். ஸோ அதித்தி கஷ்யப்பருக்கு ஒரு வாமனரா பிறக்கிறான். அதுக்கப்புறம் அடுத்த ஜென்மத்துல தேவகி வசுதேவர், தேவகி வசுதேவர் இந்த விக்கிரகத்தை ஆராதிக்கிறா, அவருக்கும் Krishna னா பிறக்கிறா. அதுக்கப்புறம் இதே விக்கிரகத்தை கிருஷ்ணன் தன்னோட துவாரகால கொண்டு ஆராதிக்கிறாளாம். ஓகே, அது எத்தனை காலமா வந்துட்டு இருக்கு பாருங்கோ. துவாரகாதீசனா இருந்த கிருஷ்ணனும் இதே விக்கிரகத்தை, இந்த அஞ்சனக்கல்லா உள்ள விக்கிரகத்தை ஆராதிச்சிருக்கா. அதுக்கப்புறம் சொன்ன இந்த மகாபாரத யுத்தமெல்லாம் முடிஞ்ச பின்ன கா என்ன ஆகுது, காந்தாரி வந்து கிருஷ்ணனுக்கு ஒரு சாபத்தை கொடுத்து விடுறா. ஏன்னா காந்தாரியோட கௌரவஸ் இதெல்லாம் அந்த வம்சமே வந்து நஷ்டமாயிடுறதே, கௌரவ இதெல்லாம் போயிடுறது, எல்லா யுத்தத்துல செத்து போயிடுறா கௌரவர்லாம். அதனால காந்தாரிக்கு கிருஷ்ணங்கிட்ட கோபம் வந்து கிருஷ்ணனுக்கு சாபத்தை கொடுத்து விடுறா. எப்படி நீ என்னோட நூறு புத்திரரை யுத்தத்துல நாசம் பண்ணினோ வதம் பண்ணினோ, அதே மாதிரி உன்னுடைய துவாரகையில இருக்கிற எதுகுலம், அவரோட குலம் வந்து எதுகுலம், எதுகுலத்துல எதுக்களே வந்து சண்டைக்கு நின்று உன்னோட எது டைனாஸ்டி கம்ப்ளீட்டா நாசமாகணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு சாபத்தை பகவானுக்கு கொடுத்து விடுறாளாம். ஸோ எதுகுலம் எல்லாம் நாசமாயிடுறது. அந்த திவ்ய விக்கிரகம் இருக்கே, பகவான்கிட்ட இருந்த அந்த விக்கிரகம் ஒரு பிரளயம் வந்ததுனால அப்படியே அது சமுத்திரத்துல போயிடுறது. அந்த விக்கிரகத்தை பகவான் என்ன பண்றா, உத்தவர்கிட்ட சொல்றா, உத்தவரே இந்த மாதிரி நான் பூஜிச்சுன்றத இது பல தலைமுறையா வந்த விக்கிரகம் இது, அந்த வள் அது வந்து அந்த விக்கிரகம் வள்ளத்துக்குள்ள போயாச்சு, அது சமுத்திரத்துல போயாச்சு, அது ஒரு நாளைக்கு பொங்கி வரும். அந்த விக்கிரகத்தை எடுத்துட்டு நீங்கள் ஒரு குருவை தேடணும். யாரு குரு? ப்ரஹஸ்பதி, அவர் தான் தேவகுரு. அந்த ப்ரஹஸ்பதியும் வாயு பகவானையும் வச்சுட்டு இதை எந்த கரெக்டான ஒரு இடத்துல இதை ஸ்தாபிக்கணுமோ அந்த இடத்துல நீங்கள் இந்த விக்கிரகத்தை ஸ்தாபிங்கோ சொல்லி அவர்கிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துட்டு பகவான் வைகுண்டத்துக்கு போயிடுறா. ஸோ உத்தவர் என்ன பண்றா, கொஞ்ச நாள்ல அவர் சொன்ன மாதிரியே அந்த சமுத்திரத்திலேருந்து பொங்கி வருது இந்த விக்கிரகம், அஞ்சன விக்கிரகம் வருது, பாத்தாள அஞ்சன கல்லோடு. அந்த விக்கிரகத்தை எடுத்துக்கிற கையில எடுத்துன்னு அந்த பகவானை தொழறா. தொழுதுட்டு அவர் வந்து குரு ப்ரஹஸ்பதியை கூப்பிடுறா. ப்ரஹஸ்பதியும் வாயு பகவானும் வரா. வந்த பின்ன இந்த விக்கிரகத்தை அவர்கிட்ட கொடுக்குறா. ஏன்னா ஒரு நல்ல இது வேணா, ஒரு காரியம் வேணா ஒரு குருவோட அனுகிரகம் வேணும். ஸோ அதை கொண்டு போகிறதுக்கு மார்கதர்ஷியா வாயு பகவான் வரா. ஸோ அந்த விக்கிரகத்தை கொண்டுன்னு அவர் சொல்றா, இந்த மாதிரி பகவான் சொல்லிட்டு போயிருக்கா உங்கள்கிட்ட ஏற் ஏற்பாடாக்கிறதுக்கு, அதனால இதை கொண்டு நீங்கள் எந்த இடம் இதுக்கு வந்து திவ்யமான இடமா இருக்கோ அந்த இடத்துல கொண்டு ஸ்தாபிங்கோ சொல்லி. ஸோ இவ ரெண்டு என்ன பண்றா, அந்த விக்கிரகத்தை வாங்கிட்டு இப்படியே போறாளாம். இப்படி போய் எந்த இடம் இந்த விக்கிரகம் வைக்கிறதுக்கு நல்ல ஒரு திவ்யமான ஸ்தலம் வேணுமே, எது எது தேடுறது என்ன ஆகுது, அவ நேராக வர்றது கேரளா சைடு. ஸோ அங்கே வந்துட்டு பார்க்குறா, அங்கே ஒரு ஓங்கார சப்தம் கேட்கறது. பார்த்தா சிவனும் பார்வதியும் அந்த இடத்துல உட்காந்துட்டு தபஸ் பண்றா. அதனால இவருக்கு தோணுறது, குருவுக்கும் வாயு பகவானுக்கும் தோணுறது, இது இதை விட ப்ராப்பராக உள்ள இடம் எங்கேயுமே இல்லை, இதுதான் திவ்யமாக இருக்குது, அதனால இந்த இடத்துல நம்ம இந்த விக்கிரகத்தை ஸ்தாபிக்கலாம்னு சொல்லி அதை அப்படியே கொண்டு சிவபெருமாள்கிட்ட வந்து கேட்குறா. இந்த மாதிரி இந்த திவ்ய விக்கிரகத்தை எங்கே வைக்கணும்னு தெரியல, இந்த இடம் எங்களுக்கு வந்து கரெக்டாக தோணித்து இங்கே வைக்கலாமா நாங்கள் கேட்குறா. அதனால சிவன் என்ன பண்ணுறா, அவர் தபஸ் பண்ணிட்டு இருக்கிற இடத்தை பகவானை ஸ்தாபிக்கிறதுக்கு வேண்டி கொடுத்துட்டு அவர் பக்கத்தில் உள்ள மம்மியூர் சொல்கிற இடத்துல அவர் ஷிஃப்ட் பண்ணி விடுறார். ஸோ அந்த இடத்துல குருவாயூரப்பனோட விக்கிரகத்தை ஸ்தாபிக்கிறார். ஸோ அந்த இடம் வந்து பக்கத்துலேயே ஒரு குளம் இருக்குது, நாராயண சரஸ்ன்னு பேர். ஸோ அந்த குளத்துல தான் பகவானுக்கே பகவானை வந்து ஸ்நானம் பண்ணி கொண்டு வந்து எல்லாம் பண்ணுவாங்க, அபிஷேகத்துக்கு தண்ணி எடுப்பா. அந்த வள்ளத்தில் குளிச்சதுன்னா யாருக்கு என்ன வியாதி இருக்கோ எல்லாமே மாறும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே. ஸோ எல்லாம் நம்பிக்கை இருந்தால் நம்மளால எல்லாமே அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி குருவாயூரப்பனோட சாநித்தியத்துக்கு போயாச்சுனாலே நம்மளுக்கு இருக்கிற மனக்கவலை, மனக்கவலை இல்லாத மனுஷனே இல்லை, எல்லாருக்குமே க கவலை இருக்குது. அதுவும் ஒரு வியாதி தான். மனசில் இருக்கிற கவலையும் நம்மளுக்கு ஒரு வியாதி தான். உடம்புல உள்ள வியாதி என்னது இருக்கோ, நம்மளுக்கு என்னெல்லாம் கஷ்டங்கள் இருக்குது, அதை போய் நம்ம குருவாயூரப்பங்கிட்ட போய் நம்ம சொல்லிவிட்டோம்னா, நம்பிக்கையோடு சொன்னோம்னா கண்டிப்பாக அவர் வந்து அந்த கவலையிலேருந்து நம்மளே வழியில தூக்கிடுவா. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது என்ன ஆகுது, இந்த மகாபாரத யுத்தமெல்லாம் ஆயாச்சு. ஆன பின்ன பரீட்சித்து, ஓகே, பரீட்சித்தோட கதையும் முடிஞ்சு விடுறது. பரீட்சத்தோட புள்ளையாக்கம் ஜனமேஜயன். ஸோ ஜ பரீட்சித்து வந்து அந்த பாம்பெல்லாம் இது பண்ணியிருப்பான், அந்த ரிஷி மேலே போட்டு விடுவான் இல்லையா, ஏழு நாளுக்குள்ள அவன் செத்து போயிடுவான்னு சொல்லி அந்த முனியோட குழந்தை சபிச்சு விடுறான். ஏன்னா அவரோட அவனை ஹண்ட் பண்ணிட்டு வரான், காட்டுல வேட்டையாட்டின்னு வரதான் எனக்கு ரொம்ப தாய்க்கிறது பரீட்சித்துக்கு. ஸோ தாய்க்கிறத என்ன பண்றான், அப்படியே தேடுறத ஒரு சின்ன குடீரம் பார்க்குறான். அங்கே போய் தண்ணி கேட்கலான்னு சொல்லி போகிறத அங்கே ஒரு வயசான ஒரு ஒரு முனி, அவர் வந்து தபஸ் பண்ணிட்டு மெடிடேஷன் இதில் உட்காந்துட்டு இருக்கா. அப்போ இவன் பெரிய ராஜா, ரொம்ப நல்லவன் பரீட்சித்து, அவனுக்கு ரொம்ப பேரும் புகழுமா இருப்பான். ஆனால் நம்மளுக்கு ஒரு சமய தோஷம்னு வருது பாருங்க. ஏன்னா கலியோடு இதை ஆரம்பிச்சதுனால அவனுக்கு மைண்ட் அவனோட அப்படி திங்க் பண்ண வைக்கிறது அவனே. அவன் போய் வள்ளம் கேட்கலான்னு சொல்லி போகிறத அவர் கண்ணை மூடி தபஸ் பண்ணுறாப்போ அவனுக்கு ஒரு அகங்காரம் தோணுறது. இத்தனை பெரிய ராஜா வந்துட்டு அவர் என்னை கவனிக்கலையே சொல்லிட்டு பார்க்குறான். சுத்து முத்து பார்த்தப்ப அங்கே ஒரு சத்த பாம்பு இருக்கும். அந்த பாம்பை தூக்கி அவரோட கழுத்துல போட்டு விட்றான். போட்டுவிட்டு போயிடுறான். அங்கே விளையாடுன்ற நிறைய குழந்தைகள் பார்த்து விடுறது இதை. ஸோ அந்த குழந்தைகள் என்ன பண்ணுறது, இந்த முனியோட பையன் ஒருத்தன் இருப்பான், அவன் எங்கேயோ போயிருப்பான். போயிட்டு அவன் வந்தப்போ சொல்றது, பாரு பரீட்சித்து ராஜா அவங்க அப்பாவோட கழுத்துல சத்த பாம்பை போட்டிருக்கா சொல்லி எல்லாம் பரிகாசம் பண்றது. அந்த குழந்தைக்கு ரொம்ப அது கஷ்டமா தோணுறது. இத்தனை பெரிய ராஜா, இத்தனை நல்ல ராஜா, அவன் எப்படி இப்படி பண்ணுவான்னு சொல்லி அந்த குழந்தை சாபம் விட்டு விடுறது. நீ வந்து உனக்கு ஏழு நாளுக்குள்ள தக்ஷகன் சொல்லப்பட்ட பாம்பு உன்னை கடிச்சு உனக்கு அதுலேருந்து மரணம் கிடைக்கும்னு சொல்லி போ சொல்லி விடுறான். ஸோ இந்த பரீட்சித்துக்கு இந்த இது தெரிஞ்சு விடுறது, அவனுக்கு ஏழு நாள்ல சர்ப்பம் கடிச்சு அவன் அவனோட மரணம் சொல்லி. அதனால அவன் என்ன பண்றானா, ஒரு இவரை போய் கேட்குறா, என்ன பண்றது, இந்த மாதிரி எனக்கு செவன்த் டேல இது சொல்லியிருக்காளே சொல்லி. அப்போ அவர் சொல்றா, இதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் உபாயம் என்னன்னா, நீ சப்தாகம் கேளு, பாகவத சப்தாகம் கேளு, அதுல தான் உனக்கு இந்த சாபம் எல்லாம் விமோச்சனம் ஆகும் சொல்லி சொல்றான். சுகர் வந்து இவனுக்கு சப்தாகம் சொல்றதுக்கு, பாகவத சப்தாகம் சொல்றதுக்கு அவர் ஒத்துக்கிறா. அதனால இவனை வந்து ஒரு இதுல கிளாஸோட வீட்டுக்குள்ளேக்க வைக்கிறா, ஒரு காத்து கீத்து ஒன்றும் உள்ள வராதுக்கு இருக்கிறதுக்கு. அப்போ என்ன பாம்போ பூச்சியோ ஒன்றும் வரக்கூடாதுன்னு அந்த மாதிரி வைக்கிறா. ஆனா அந்த காலம் சத்தியமா இருந்த காலம், அதனால சாபம் விட்டா அந்த சாபத்துக்கு கண்டிப்பா அந்த பலன் உண்டு. அதனால அவன் அவனுக்கு வச்ச பழத்துல ஒரு புழுவா தக்ஷகன் வந்து இந்த பரீட்சித்தை கொத்தி விடுறான். அந்த மாதிரி பரீட்சித்து ஏழு நாள்ல அவன் பாகவதமே கேட்டதுனால அவனுக்கு மோட்சமும் கிடைச்சு விடுறது. ஆனா இவ புள்ள ஜனமேஜயனுக்கு இந்த விஷயம் தெரியாது. ரொம்ப காலம் கழிஞ்சுதான் அவனுக்கு தெரியறது, அவ அப்பாவை வந்து சர்ப்பம் கடிச்சுதான் செத்து போனான்னு சொல்லி. அதனால அவனுக்கு ஒரு பயங்கர கோபம் வந்து விடுறது. அவன் என்ன பண்றான்னா இந்த சர்ப்ப யாகம் பண்றான். சர்ப்ப யாகம்னா அந்த யாகம் பண்ணினா எங்கெல்லாம் இருக்கு சர்ப்பங்கள் அதெல்லாம் தானே வந்து விடுவான், இந்த ஹோம குண்டத்துல வந்து விழுந்து சாகும். இந்த மாதிரி அவன் சர்ப்ப யாகத்தை பண்ணி இருக்கிற உலகத்துல இருக்கிற எல்லா சர்ப்பமும் அந்த இதுல வந்து வந்து விழுந்து விடுறது. அதனால இவனுக்கு என்ன ஆகுதுன்னா, சர்ப்பதோஷம் இருந்தாலே ஸ்கின்னுக்கு நம்மளுக்கு ப்ராப்ளம் வரும், ஸ்கின் சொரிச்சலோ அந்த மாதிரி இது வரும். அதனால இவனுக்கு என்ன ஆகுது, சர்மத்துக்கு தோஷம், சர்ம தோஷம் வந்ததுனால அவனுக்கு சர்ம வியாதி வந்து விடுறது ஜனமேஜயனுக்கு. ஸோ இப்போ அவன் என்ன பண்ணுவான், அதனால அவனை வந்து சொல்றான், நீ குருவாயூருக்கு போய் பகவானை வேண்டிண்டா அங்க நீ வந்து பஜனம் இருந்தாயினா குருவாயூர்ல உன்னோட வியாதியெல்லாம் மாறும்னு சொல்லி. அந்த மாதிரி இந்த ஜனமேஜயன் அந்த காலத்திலே வந்து குருவாயூர்ல வந்து பஜனம் இருந்து பகவானை தொழுது அங்க அந்த நேர்ச்சியெல்லாம் நேர்ந்து பண்ணி எல்லாம் பண்ணின பின்னதான் அவனுக்கு அந்த சர்ம வியாதி மாறித்து சொல்லி சொல்லுவான். ஸோ அதனால யாருக்கெல்லாம் என்னெல்லாம் கஷ்டம் இருக்கு, என்ன வியாதி இருந்தாலும் இவன் நம்ம காஞ்சிபுரம் மகா பெரியவா கூடி சொல்லியிருக்கா. இதுல எட்டாம் சாப்டர்ல ஒரு ஸ்லோகம் இருக்கு, அஸ்மின் பராத்மன் சொல்லி பதிமூணாம் ஸ்லோகம். அது வந்து எல்லா ஸ்லோகமுமே இதுல வந்து எண்டிங்ல என்னோட வியாதி மாத்தி கொடு, வியாதி மாத்தி கொடு தான் கேட்கறா பட்டதிரி. ஆனா சில சில ஸ்லோகத்துக்கு கொஞ்சம் கூட இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தி கொடுத்துருக்கா. இதுல அஸ்மின் பராத்மன் சொல்லி ஒரு ஸ்லோகம் இருக்கு, எயித்து சாப்டர் லாஸ்ட் ஸ்லோகம். அந்த ஸ்லோகம் சொன்னா எல்லா வியாதி, எல்லா வியாதினா கேன்சர் வர சொல்லியிருக்கா, கேன்சர் வர உள்ள வியாதியும் மாறுறதான். ஸோ அந்த மாதிரி ரொம்ப பவர் உள்ள மந்திரங்கள் இதெல்லாம் எல்லாமே ரொம்ப நம்பி, அதான் சொன்ன நம்பிக்கையோட படிச்சாச்சுன்னா நம்மளுக்கு எல்லாமே நிறைய மாற்றம் லைஃப்ல கண்டிப்பா குருவாயூரப்பன் கொடுப்பா. ஸோ குருவாயூரப்பனோட அனுகிரகம் எல்லாருக்கும் உண்டாகட்டும். அதே மாதிரி நாராயணர் வந்து நாராயண பட்டதிரி ரெண்டு ரீசன்னால நாராயணியம் இல்லாட்ட வேற ஏதாவது பேரு கொடுத்துருக்கலாம் இந்த புக்குக்கு. ஒன்று வந்து இதை நாராயணனை பத்தியே எழுதியிருக்கா, இது கம்ப்ளீட்டா குருவாயூரப்பனோட கதையெல்லாம் நாராயணன் கதையா இருக்கு. ரெண்டாவது அவரோட பேரு நாராயணன், அதனால துவைதா ரெண்டு மா ரெண்டு ரீசனால, ஒன்று நாராயணனை பத்தி உள்ள கதையும் இன்னொன்று நாராயணரா எழுதினதுனால இதுக்கு நாராயணியம் சொல்லி பேர் வச்சானாம். இருபத்தேழாவது வயசுக்குள்ள அவருக்கு வியாதியும் வருது, நூறு நாள் பஜனம் இருந்து இது வந்து one thousand five hundred and eighty seven December ஏழாம் தேதி என்னோ சொல்கிறான். செவன் டுவெல் ஃபிஃப்டீன் எயிட்டி செவனில் தான் இந்த கம்ப்ளீஷன் நாராயணியத்தின். இப்போ ஆல்மோஸ்ட் இது வந்து நானூற்றி முப்பத்தேழு வருஷம் ஆயிடுச்சு இதை எழுதிவிட்டு நாராயணியத்தை. அவருக்கு இருபத்தேழு வயசு. அந்த கார்த்திகை மாதத்தில் அன்னைக்கு வந்து சுவாதி நட்சத்திரம் சொல்கிறா. அந்த நாள் தான் இவர் கம்ப்ளீஷன் இந்த நாராயணியம் கம்ப்ளீட் பண்ணினதான். ஸோ இப்போ நாராயணியம் டே வருது டிசம்பர் பதிமூணாந்தேதி. ஸோ அன்னைக்கு நிறைய பேர் நாராயணியம் படிக்கிற பழக்கத்தில் வச்சுட்டு இருக்கா. ஒன்றில் ஒரு சாப்டர்னா ஒரு சாப்டர், நூறு படிக்க முடியாதவங்களுக்கு நூறு படிக்கலாம். ஏதோ அந்த படிக்கிறத வந்து நம்ம பக்தி ஸ்ரத்தையாக படிச்சதுன்னா கண்டிப்பாக அதுக்குள்ள பலன் பகவான் கொடுப்பா. ஆனால் நம்ம எப்போவுமே இது வேணும் அது வேணும்னு நினச்சிட்டு படிக்கக்கூடாது. நாராயண பட்டத்திரி என்ன கேட்குறா, அதுக்குள்ள ஆரோக்கியத்தை மாத்திரம் கொடுங்கிறா. ஸோ இது வந்து ஆயுர் ஆரோக்கிய சௌக்கியம்தான் கொடுக்கும் நாராயணியம் படித்தா. ஸோ யாரும் எல்லாருக்குமே ப்ராப்ளம் இருக்குது, ப்ராப்ளம் இல்லாத மனுஷனே கிடையாது. ப்ராப்ளம் இல்லாட்டா மனுஷனே இல்லை. ஏன்னா நம்ம சம்சாரம் சொல்லப்பட்ட சாகரத்தில் வந்தாயாச்சு, இந்த சாகரத்தில் நீந்தி தான் ஆகணும். ஸோ அதில் நிறைய ஆப்ஸ்டக்கல்ஸ் வந்துட்டே இருக்கும் லைஃப்பில், அப்ஸ் அண்ட் டவுன்ஸு. அதனால நம்ம அதெல்லாம் ஐயோ நமக்கு கஷ்டம் வந்து கொடுத்தே கஷ்டம் வந்து கொடுத்தேன்னு பயப்படவும் கூடாது. சுகம் வந்து கொடுத்தே சுகம் வந்து ரொம்ப சந்தோஷம் படக்கூடாது. எப்போவுமே நம்ம மனசை ஈக்குவலாக வச்சுக்கணும். கஷ்ட சுக துக்கத்தில் வந்து நம்மள ஒரே மாதிரி தானே இருக்கணும். ராமர் எப்படி இருந்தா வனவாசத்துக்கு போகிறோம்னு சொல்லி துக்கப்படலை, இல்லை நாளைக்கு பட்டாபிஷேகம்னு சொல்லி ரொம்ப அதி சந்தோஷமும் படலை, ஒரே மாதிரி மனசை வச்சுட்டு இருந்தா. அந்த சித்தம் எப்பவும் நம்மளுக்கு வந்து குருவாயூரப்பனோட பாதத்தை ஸ்மரிக்கிற மாதிரி உள்ள மனசை தான் பகவான்கிட்ட கேட்டுக்கணுமே தவிர பாக்கியுள்ள மெட்டீரியல் உள்ள ஒரு சாதனம் நம்ம கேட்கக்கூடாது. அதெல்லாம் கிடைக்கிற டைம்ல நம்மளுக்கு கிடைக்கணும், அதெல்லாம் சாஸ்வதம் கிடையாது. இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு அது டுப்புன்னு போயிடும். ஆனால் இந்த பக்தி இதெல்லாம் நம்மளுக்கு பர்மனெண்ட்டாக இருக்கிறது, அதில் தான் நம்மளுக்கு சந்தோஷம் கிடைக்கும். பக்தியோட நம்ம பகவானை ஜபிச்சோம் ஏதோ பண்ண பாருங்க, நம்ம அந்த டைம் எந்த ஆனந்தமாக இருக்கு மனசு. அதுதானே வேணும் தவிர அந்த சாதனம் வாங்கி அதெல்லாம் நாளைக்கு இன்னைக்கு இருக்கு, நாளைக்கு நம்ம கையில இல்லை. ஆனால் பக்தியெல்லாம் அப்படி இல்லை, நம்ம பரம்பரையாக போயிட்டே இருக்கும். நம்ம நல்லது பண்ணால் நாளைக்கு நம்ம குழந்தைகளுக்கு எல்லாம் நல்லது நடக்கும். நம்மளை பார்த்து அவளும் படிப்பா, அவள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு அவள் சொல்லி கொடுப்பா. ஸோ அந்த மாதிரி அல்லாதுக்கு நம்ம வேற மெட்டீரியலாக உள்ள எந்த திங்ஸும் நம்ம ஆசையே படக்கூடாது. இதெல்லாம் வந்தாச்சுன்னா இதெல்லாம் தான் நம்மளுக்கு படிக்கிறதுக்கு உள்ளது. அல்லாதக்கு நம்மளாம் பெரிய ரிஷி முனியெல்லாம் ஆக முடியாது. என்ன இருக்கோ சின்னதாக நம்ம மனசிலாக்கிக்கலாம், என்ன அதில் உள்ள அதனோட சாரம் என்னது, தத்துவம் என்னதுன்னு. அல்லாதக்கு நம்மளுக்கு பெரிய பெரிய இவாள மாதிரி நம்மளால ஆக முடியாதுன்னா நம்மளாம் சாதா மனுஷமார். நம்மளுக்கு அத்தை தான் பகவான் நாலேஜை கொடுத்துருக்கா. அந்த நாலேஜை நம்ம வந்து நல்ல வழிக்கு யூஸ் பண்ணணுமே தவிர வேற எந்த இதுக்கும் போகக்கூடாது. மனசை வந்து அந்த மாதிரி நம்ம வச்சுக்கணும் தான். இதை இதெல்லாம் படிக்கிறதுல ஒரு இது நம்மளுக்கு அத்தனை தான். ஸோ அந்த மாதிரி இங்கே நாராயண பட்டத்திரி இருபத்தேழாம் வயசுல இதை எழுதி முடிக்கிறா. அவர் ஒரு eighty seven eighty eight years ஜீவிக்கிறானாம். அதுக்கப்புறம் தான் அவருக்கு பகவான் வந்து முக்தியை கொடுக்குறா. ஸோ அந்த மாதிரி நம்மளுக்கும் பகவான் எல்லாம் நல்ல வழியை காட்டட்டும், எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணட்டும். ஏன்னா நம்ம எப்போவுமே மனசுல ஈகோ இருக்கக்கூடாது. அந்த அகங்காரம் இல்லாதக்கு எப்போதுமே நம்ம நம்மளோட குரு, நம்மளோட மாதா பிதா, நம்ம மாமியார் மாமனார், நம்மளோட பகவான், இவாளெல்லாம் மனசுல வச்சுண்டு எப்போதுமே அவளெல்லாம் நம்ம மனசுல தியானிச்சுக்கணும். அவள் இல்லாட்டாலும் அவளுக்கெல்லாம் ஒரு நமஸ்காரத்தை நம்ம மனசார பண்ணி நம்ம நாராயணியத்தை ஸ்டார்ட் பண்ணிக்கணும்.